எனக்கு மட்டும் இருக்கிறதுக்கு இடமே இல்லை. நீங்க மூணு பேரும் நல்லா இருந்தாச்சு.
இல்லாட்டி உனக்கு இருக்க இடம் இல்லைன்னா அந்த சேரா இல்ல, ஒரு சேரை தூக்கி போட்டு இரு, இல்லைன்னா கீழே இருட்டி.
ஆமா, சேரை நம்ம தூக்கி போட்டு இருக்கணும். பிறகு வேற யாரு உனக்கு தூக்கிட்டு வருவா சேரை? போய் தூக்கிட்டு வாட்டி. ஆமா, இதுவே நான் சோஃபால இருந்தேன்னா நீ உனக்கு சேர் வேணும்னா லொட்டி மகி இந்த சேரை மட்டும் தூக்கி தாட்டி. நல்லா கேட்க தெரியும்.
போ மக்களே, இதுக்கு எதுக்கு ஒரு சண்டை உங்களுக்கு? சேரை தூக்கிட்டு வந்து போட்டு இறான்.
போங்க பாந்தால. ம்.
பின்ன என்ன வேலைக்கு கிளம்பிரட்டாப்போ?
எப்பா, அவ சொல்லான்னு நீங்க போவாதீங்க. ஒரு வாரம் இருப்பேன்னு தானப்பா சொன்னீங்க. லீவ் போட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப போறேன்னு சொல்றிய.
நான் சும்மா சொன்னேன் மக்களே, அழாத.
பிறகு ஒரு வாரமா லீவு கேட்டுட்டு வந்தியா? தந்தான் வழக்கம்.
ஆமாம், பின்ன வந்து ஆறு மாதம் ஆகும்ல, ஒரு பத்து நாள் லீவு தாலன்னு கேட்டேன். முணங்கி முணங்கி இருந்தான். பின்ன ஒரு வாரம் வேணா போயிட்டு வாங்க அப்படின்னா, சரி ஒரு வாரம் கிடச்சதே பெருசு, பிள்ளைகளை வந்து பார்த்துட்டு போகலாமேன்ட்டு தான் வந்தேன்.
தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இவ்வளோ ரெண்டு பேருக்கும் ஃபீஸும் கட்டணும் பார்த்துக்கிடுங்க. நான் சரி நீங்கள் வந்த பிறகு பார்த்துக்கிடலாம் அப்படின்ட்டு தான் ஃபோனில் சொல்லலை. ரூபா கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், கொஞ்சம் போல் இருக்குது. பின்ன போயிட்டு நான் அனுப்பி விடுங்க உனக்கு, சரியா? அவன் கொஞ்சம் தாரேன்னு சொல்லியிருக்கான் பார்த்துக்க, வந்த பிறகு மீதியை வாங்கிக்கிடுங்கன்னு சொன்னான். நான் போயிட்டு அனுப்பி விடுங்க, சரியா?
மக்களே, அப்பாவுக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தை உரிச்சு கொடு மக்களே.
போங்கம்மா, இப்பதானே வந்து இருந்தேன். இவ்வளவு நேரம் உங்களுக்கு ஒன்றும் சொல்லதுக்கு முடியல. அவள்கிட்ட சொல்லுங்க. லட்டி, உன்கிட்ட சொன்னா நீ செய். எதுக்கு என்னட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா? நான் ஒன்றும் போக மாட்டேன்.
ஏட்டி இப்படி நீங்கள் வேலை செய்யறதுக்கு மத்திரம் போட்டியல்னா போகிற அம்மைக்கு கோபம் வராதாட்டி? என்ன நிலை நிற்கிறிய ரெண்டு பேரும்? ஏன் மக்களை இப்படி பண்ணுறிய?
இப்போ தெரியவா ஓய் உமக்கு? ஆ, நேரா பார்க்கும்போது தெரியவா எவ்வளோ கோவம் வரும் உமக்கு? அப்படிதான் எங்களுக்கு இருக்கும். போ மகி, போ மோளே போ.
நம்மள்கிட்ட தான் எப்பயுமே சொல்லுவாங்க. எம்மா, இங்க ஆரஞ்சு பழம் ஒண்ணுமே இல்ல, ஆப்பிள் மட்டும்தான் இருக்கு. எல்லாம் அந்த குண்டமா காலி பண்ணிட்டா.
இல்லாட்டி உன்கிட்ட அந்த ஆப்பிள தானே திங்க சொன்னேன், அந்த ரெண்டு ஆரஞ்சு பழத்தையும் தின்னாச்சு நீ.
எனக்கு ஆரஞ்சு பழம் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியதானே செய்யும். புறவு இப்ப எதுக்கு தின்னான்னு கேக்குறிய? நான் தான் எனக்கு மாவு ஆப்பிள் வேண்டான்னு சொன்னேனா?
சாமி தொண்டையை நீட்டாதன்னு சொல்லிட்டேன்.
ஆ எம்மா, நாய எரும மாட எப்படி விழுந்து கிடக்கா பாருங்கம்மா. எரும மாட குண்டம்மா.
ஏட்டி பிள்ளை சமி
தூக்கி விடுங்க, எந்திரிக்க முடியல.
எம்மா
இதில் இரு மக்களே.
இவ்வளோக்கு சேரு சாமி கொன்னு எடுத்துருவேன் நினைச்சுக்காமா.
எம்மா எம்மா, நான் சும்மா பிளாட்டு பார்க்கலதான் அதை இழுத்தேன். இப்படி நல்லா உழுவான்னு நான் நினைக்கலவா.
எல்லாம் வேண்டாத வேலையும் செஞ்சுக்கிட்டு நீல கண்ணீர் அடிப்பா. கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஆமா, இவ கண்டா நமக்கு அறிவு இல்லைன்னு. இவளுக்கு நிறைய அறிவு இருக்கு. உனக்கு நிறைய அறிவு இருக்குல்ல, கொஞ்சம் தா கடன் தாட்டி கொஞ்சம் போல.
சமி வாய மூடு, தொண்டையை நீட்டாதான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்.
சமி, நீ பண்ண வேலையும் அப்படிதான் இருக்கு பத்துக்க. இப்போ தங்கச்சி கை கால் முறிஞ்சுனா என்னடி பண்ணுவா நீ? ஆ சரி, பிள்ளைகளை ஒன்றும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நானும் பொறுமையாக இருந்தேன். நீ பண்ண வேலை அப்படித்தானே இருக்கு. ஆ பின்ன அம்மை ஆசிட்டாவா ஆட்டுக்குட்டி ஆசிட்டாவான்னு சொல்லிட்டு கிடக்கா.
எப்பா நீங்களும் என்னை ஆசிரியப்பா. லெட்டி, உனக்கு நல்ல நேரம். அப்பா இருந்ததுனால நீ தப்பிச்சா, இல்லைன்னா டோப்பா மண்டா உன் கையில வந்திருக்கும் நினைச்சுக்க. ஆமா வந்திருக்கோம் வந்திருக்கோம். என் கை என்ன பூ பறிச்சிட்டுலாம் இருக்கும். அந்த நேரம் தெரிஞ்சிருக்கும் பூ பறிச்சிட்டு இருந்தா இல்ல செடியை பறிச்சிட்டு இருந்தான்னு. ஆமா ஆமா தெரியும் தெரியும். வேலையை பார்த்துட்டு பாட்டி, வேலையை பார்த்துட்டு போகணுமா? வாடி ரந்தல. எம்மா! நல்லா வாய் பேசுனா இப்ப எதுக்கிட்ட அழுதுட்டு இருக்கா?
மகி, நீ சும்மா இரு கொஞ்ச நேரம். அவ அவ போக்கில் இருந்துட்டு போட்டு எதையும் சொல்லிட்டு போட்டு நீ சும்மா இரு கொஞ்ச நேரம்.
லெட்டி, ரெண்டு பேருக்கும் இப்ப விளக்கமாறு பூச வேணுமா வேணுமான்னு கேட்டேன்.
ஆமா, இவிய ஒருத்தர் வந்தாவ ரெண்டு பேரும் அடி உடனே.
மக்களே, இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி? சரி அழாத, தங்கச்சி தானே.
ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரமாவது சும்மா இருக்கணும். நித்தம் சண்டைன்னா என்னதான் பண்ணதுக்கு? நீர் போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நல்ல காரியத்தை பண்ணிடும். ரெண்டு ரெண்டு எருமை மாடை எப்படியாவது வாங்கி கொடுத்துட்டு போவோம். மேய்க்க போற நேரத்துல சண்டை வந்தாலும் பரவாயில்ல, எருமை மாடு வளையும் பார்த்து தானே ஆகணும். சும்மா அழுது அழுது வீட்டை தரமட்டம் ஆக்கிடுவாய்வா.
சரி நீ சும்மா இரு, அழ பிள்ளைய கூட கொஞ்சம் அழ வைக்காத.
அவ நடிப்பாப்பா, நல்லா ரொம்ப நடிப்பாவா.
நைட் ஏதோ வெளியே சாப்பிடலாம்னு சொன்னீர்ல ஓய், எப்படி
எம்மா எங்க போனோம்?
பாத்தீர்ல ஓய்? பாத்தீர்ல? சும்மா ஒரு பிட்டை போட்டோன்னா பாத்தீர்ல ஓய்? இதுதான் அவளுக்கு நடிப்பு, இவ்வளவுதான்.
எம்மா நான் அப்பவே சொன்னேன்ல அவ நடிக்கான்னு. எப்பா சொல்ல வரப்பா செஞ்சேன். வாயை பாருங்க, வாய்க்குள்ள பள்ளி போனாலும் தெரியாது. ஏமாந்துட்டேனே இப்படி ஏமாந்துட்டேனே.